بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره، صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமையிலே இமாமுடைய ஹுத்பாவை செவிமடுப்பவர்களுக்கு தும்மிய ஒருவன் அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் ரஹமக்கல்லா என்று சொல்வது கூடுமா? அதேபோல ஹதீப் நபிகளாருடைய பெயரை கூறுகின்ற பொழுது நபிகளார் மீது ஸலவாத்து சொல்வதும் கூடுமா என்பது சம்பந்தமாக லைஸ லஹு அன் யுஷம்மித்தல் ஆஃபிஸ, தும்மிய ஒருவனுக்கு ரஹமக்கல்லா என்று சொல்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்படவில்லை. எப்பொழுது ஹுத்பா ஓதிக்கொண்டிருக்கிலையில் கூறுவது அது மார்க்கமாக்கப்படவில்லை. அதே போல தும்மியொருவன் ஹுத்பாவுக்கு ஒளியில் இருக்கின்ற பொழுது தொழுகையிலும் கூட தும்மியொருவன் அல்ஹம்துலில்லா என்று கூறுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஹுத்பாவுடைய நிலையில் ஹுத்பாவின் மத்தியில் அல்ஹம்துலில்லா என்று சத்தமிட்டு கூறுவது அவசியமாகாது. லா யம்பகி லஹு அன் யஹ்மதில்லாஹ பிஸௌத்தின் மஸ்மூஇன், மற்றவர் அருகில் உள்ளவர் கேட்கின்ற அளவுக்கு சத்தமிட்டு கூறுவது அவசியமாகாது. அவருடைய மனதுக்குள்ளே அவர் கூறிக்கொள்ளலாம். மேலும் நபிகளாருடைய பெயரை மிம்பர்லே ஹதீப் உச்சரிக்கிறார், நபிகளாருடைய பெயரை கூறுகிறார். அந்த சந்தர்ப்பத்திலே நபிகளார் மீது ஸலவாத் சொல்வது கூடுமான்னு கேட்டால் ஆம். யுசல்லி அலை சிறு இரகசியமாக நபிகளார் மீது ஸலவாத்து கூறுவது அத்தாலா அவருக்கு சூழால் இருப்பவருக்கு எந்தவிதமான தஷ்வீஷ் இடையூறுகளையும் தொந்தரவுகளையும் ஏற்படுத்தாத வகையில் மனதுக்குள் ஸலவாத்து கூறிக்கொள்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.